வாங்க உறவுகளை பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக்? இன்னைக்கு என்ன டாபிக் பேசுவோம்? லைவ்ல கலந்துக்கிறவங்க லைக் பண்ணிருங்க. பிளஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசுவோம். இன்னைக்கு என்ன டாபிக்? இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? வாங்க உறவுகளை பேசலாம். இன்னைக்கு என்ன டாபிக் பேசுவோம்? லைக்கை தட்டி விட்டுருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. இன்னைக்கு என்ன டாபிக் பேசுவோம்? உறவுகள் ஆகிய நீங்க தான் சொல்ல வேண்டியிருக்கும். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி சார், வணக்கம். வாங்க வாங்க கிருஷ்ணமூர்த்தி சார், வணக்கம். கொஞ்சம் லைவ் டிலே ஆயிடுச்சு, வேற எதுவும் கிடையாது. கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் தீபாவளி அதுமா கொஞ்சம் ஒர்க் கொஞ்சம் ஹெவியா இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் டிலே ஆகுது, வேற எதுவும் கிடையாது sir. Sorry for the disturbance. இல்லைன்னா நைன் தேர்ட்டிக்கு தான் நம்ம லைவ் வந்து கண்டினியூ ஆயிருக்கும். தீபாவளி அதுவும் அந்த தீபாவளி பீக் தீபாவளின்னு இந்த ஆஃபர் டைம்ஸ், இந்த ஆமா அமேசானு ஃப்ளிப்கார்ட்லாம் ஆஃபர் டைம்ஸில், அதனால வந்து டெலிவரி கொஞ்சம் அதிகமானதுனால கொஞ்சம் டிலே ஆகும், வேற எதுவும் கிடையாது. வாங்க சார், இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? இன்னைக்கு என்ன டாபிக் பேசுவோம் சார்? டாபிக் நீங்க தான் இந்த சேனலோட தளபதி, அதனால டாபிக் நீங்க தான் சொல்லணும், என்ன டாபிக் பேசலாம்னு சொல்லி. அடுத்த தீபாவளிக்கு இப்போதே வேலை செய்ய ஆரம்பித்து விட்டீர்களா? இல்ல சார், இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் கிடையாது. அடுத்த தீபாவளிக்கு இப்பயே வேலை செய்ய ஆரம்பிச்சு விட்டீர்கள்னா புரியலையே. ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி சொல்றேன் நான், அதனாலயா? இல்ல, அது வருஷம் வருஷம் தீபாவளிக்கு வரத்தான் செய்யும், அதனாலதான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இல்லைன்னா நம்ம எப்பவுமே நைன் தேர்ட்டிக்கு தானே நம்மளோடது. இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம் சார்? வாங்க உறவுகளை பேசலாம். சேனலை லைக் பண்ணுங்க, பிளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைக் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசுவோம். இன்னைக்கு என்ன டாபிக்? நம்ம கிருஷ்ணமூர்த்தி சார் சொல்லுவாரு டாபிக், இன்னைக்கு என்ன டாபிக்னு சொல்லி. தீபாவளி முடிந்து மூன்று நாள் ஆகிவிட்டது மணி.
ஆமா சார், அதாவது தீபாவளி தீபாவளினா அந்த அந்த லெவல்ல தான் வரும். அதாவது ஒரு தீபாவளி முடிஞ்சு ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாளைக்கிட்ட கொஞ்சம் ஹெவியா தான் லோடு வரும். அதனால தான், மற்றபடி நார்மல் ஆயிரும் நாலு நாள் கழிச்சு. இந்த தீபாவளிக்கு வரும்னு சொல்லி ஆர்டர் ஆர்டர் பண்ணவங்க ஃபுல்லாமே வந்து அந்த தீபாவளிக்கு அப்புறம் தான் வரும். அந்த பக்கத்துல ஆர்டர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் டிலேயா தான் வரும். அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் ஹெவி ஒர்க்காக இருக்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது, வேற எதுவும் கிடையாது. ஒன் மந்தாவே கொஞ்சம் ஹெவி ஒர்க் தான் இருந்தாலும் கொஞ்சம் இந்த ஒரு மூணு நாள் வந்து கொஞ்சம் ஹெவி ஒர்க், அதனால தான். சரிங்க கிருஷ்ணமூர்த்தி சார், இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? டாபிக் சொல்லிருங்க, நம்ம உறவுகளுக்கு டிபேட் பண்ண வந்துருவாங்க. லைக் பண்ணிருங்க சேனலை, சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. லைவுக்கு வந்தா லைக் பண்ணிருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க பேசலாம், வாங்க உறவுகளே பேசலாம். கிருஷ்ணமூர்த்தி சார் என்ன டாபிக்? டாபிக் ரெடி பண்ணிட்டு இருப்பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும். அந்த டாபிக்கை பத்தி டிபேட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு மனிதனா இயந்திரமா? இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு மனிதனா இயந்திரமா? அதான் இன்னைக்குரிய டாபிக். வாங்க உறவுகளே. இப்ப நாடு வந்து வளர்ச்சியா இருக்குல்ல, இப்ப நாடு வந்து வளர்ச்சி அடையுதுன்றாங்க. ஆஹ் எக்கனாமிக் நல்லா வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. பிளஸ் உலக சந்தை வந்து நல்லா டெவலப் ஆயிருக்கு. நம்ம எக்கனாமிக் வந்து இப்ப வந்து ஒரு ஏழாவது இடத்துல இருக்கு, அஞ்சாவது இடத்துல இருக்கு, இந்த மாதிரிலாம் சொல்றாங்களே. அந்த வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு யாரால கிடைக்கிறது? மனிதனால கிடைக்குதா இல்ல எந்திரத்தால கிடைக்குதா? எந்திர எந்திரம்ன்றது வந்து மிஷினை மட்டும் பொறுத்தது கிடையாது. அதுல வந்து ஏஐ அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுவும் உள்ளடங்கும்.
வாங்க உறவுகளை பேசலாம். இன்னைக்கு டாபிக், இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு மனிதனா இயந்திரமா? வாங்க டிபேட் பண்ண ஆரம்பிங்க. வாங்க உங்களோட கருத்துக்களை தாராளமா பதிவிடலாம். நல்லதே பேசுவோம், நல்லதே செய்வோம், நல்லதாவே நடக்கும். வாங்க உறவுகளை பேசலாம். லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைவ் சேட் பண்ணிருங்க லைவ்க்கு வந்தா. வாங்க கண்டினியூவா பேசுவோம். இந்த வளர்ச்சியின் முக்கிய பங்கு மனிதனா இயந்திரமா? ஏன்னா ஒரு மனிதன் இல்லை என்றால் அந்த நாட்டின் வளர்ச்சி ரொம்ப அதிகமாக ஆகாது. இயந்திரம் மட்டும் இயந்திரத்தை மட்டும் நம்பி இருந்தால் அந்த நாட்டோட வளர்ச்சின்றது வந்து கிடையாதுன்னு நான் ஓரளவுக்கு கணிக்கிறேன். ஏன்னா இயந்திரம் இயந்திரத்தை இயக்குறதுக்கு ஒரு மனிதன் தேவையில்லையா? உண்மைதானே? இப்ப வந்து விண்வெளிக்கு போறோம், விண்வெளிக்கு போறதுக்கு ராக்கெட் உதவியோட தான் போறோம், இல்லைன்னு சொல்ல, இயந்திரத்தின் உதவியோட தான் போறோம். ஆனா அந்த ராக்கெட்டை இயக்குறதுக்கு ஒரு மனிதன் தேவை தேவை இருக்குல்ல? இல்ல ஆட்டோமேட்டிக் ராக்கெட் அப்படி கிடையாதுல்ல. ஆட்டோமேட்டிக் ராக்கெட் இருந்தாலும் இந்த ராக்கெட்டை உருவாக்குறதுக்கு ஒரு மனிதன் தேவை இருக்கான்னு இல்லையா? இதான் சொல்றேன். இந்த கருத்தை தான் முன்வைக்கணும். இந்த மாதிரி கருத்துக்களை, உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை தாராளமா முன்வைக்கலாம். இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு மனிதனா இயந்திரமா? அதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க கலந்துக்குருவோம், டிபேட்ல கலந்துக்கோங்க. உங்க கருத்துக்களை தாராளமா கமெண்ட்ல பதிவிடுங்க. நல்லத நல்ல கருத்துக்களா பதிவிடுங்க. வாங்க பேசுவோம். அதே மாதிரி லைவுக்கு வந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒருவர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க கண்டிப்பா பேசுவோம். நான் ஓ நான் ஓகே ஓகே கிருஷ்ணமூர்த்தி சார், நீங்கள் நடுவர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஓகே சார், அப்பக்கப்ப கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க சார், உண்மையை மறந்துடுறேன் அப்பக்கப்ப. என்னதான் மனிதன் வந்து மனிதன் மட்டும் ஒர்க் பண்ணாலும் இயந்திரமும் ஒரு வகையான உதவியை பண்ணாத்தானே செய்யுது. அதாவது மனிதனால் ஒரு வேலையை வந்து எட்டு மணி நேரம் பார்க்க முடியும்னா ஒரு இயந்திரத்தால அதே வேலையை ஏழு நாலு மணி நேரத்துல பார்த்துடலாம் இல்லையா? பாதிக்கு பாதியா குறையுது இல்லையா? அப்படின்னா ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு இயந்திரம் உதவுது இல்லையா? முக்கிய பங்கு வகிக்குது இல்லையா?
வாங்க, எது மனிதனா இயந்திரமா ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது? அதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க உறவுகளை கலந்துக்கிறோம். லைவ்ல கலந்துக்கோங்க, லைவ் சாட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் பண்ணாத உறவுகள் லைவுக்கு வந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க, உங்களோட கருத்துக்களை தாராளமா பதிவிடுங்க. ஓகே ஓகே கிருஷ்ணமூர்த்தி சார், கண்டிப்பா கண்டிப்பா. விவாதம் நடைபெறும் போது இரண்டு கருத்தையும் குழப்புவதுதான் நடுவரின் வேலை. உண்மை உண்மை உண்மை. ஹாய் முத்துப்பாண்டி ப்ரோ, வாங்க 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 முத்துப்பாண்டி ப்ரோ வாங்க. இன்னைக்கு டாபிக், இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிப்பது மனிதனா இயந்திரமா? உங்களோட கருத்துக்களை தாராளமா பதிவிடலாம். கமெண்ட்ல பதிவிடுங்க. வாங்க பேசுவோம். வாங்க உறவுகளை பேசலாம். லைவ் சாட் பண்ணுங்க. லைவுக்கு வந்தா லைக்கை தட்டி விட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க கண்டினியூவா பேசுவோம். வாங்க உறவுகளை வாங்க உறவுகளை பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. வாங்க கண்டினியூவா பேசுவோம். வாங்க, இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிப்பது மனிதனா இயந்திரமா? இந்த டாபிக்ல இன்னைக்கு பேச போறோம். வாங்க லைவ் சாட்ல கலந்துக்கோங்க. லைவ் சாட் பண்ணுங்க. பிளஸ் லைக் பண்ணாத உறவுகள் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. வாங்க பேசலாம். டிபேட் டாபிக் டிபேட் பண்ண ஆரம்பிங்க.
உங்க நல்ல கருத்துக்களை தாராளம் பதிவிடலாம். நம்ம உறவுகளுக்கு தெரிஞ்சுக்கலாம். நாலேஜ் கெட்டபிள் தான், அதனால தாராளமா தெரிஞ்சுக்கிடுவாங்க. வாங்க பேசுவோம். லைக் சேட் பண்ணுங்க. ஏன்னா ஒரு நாட்டோட எக்கனாமி உயர்வதற்கு ஒரு நாட்டோட எக்கனாமி உயர்வதற்கு very important factor. Who is the important factor of the country development? Who is the very important factor of the country development? Man or machine? அதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க கலந்துக்குருவோம் டாபிக்ல. எது முக்கிய பங்கு வகிக்கிறது ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு? ஏன்னா ஒரு ஜிடிபி, ஒரு நாட்டோட ஜிடிபி கூடினாதான் வந்து அந்த நாடு வந்து வல்லரசு நாடாக ஆக முடியும். அதான கருத்து, உலக கருத்து அதுதானே. ஜிடிபி எவ்வளவு தூரம் ஜிடிபி வருது, அதோட பண மதிப்பு எவ்வளவு தூரம் வருது, அந்த இதுதான் அது. என்னதான் எந்திரத்தை மனிதன் இயக்கினாலும் அதில் ஏதேனும் ஒரு கோளாறு ஏற்பட்டால் அதை சரி செய்ய சரி செய்ய வேற ஒரு மனிதன் தேவைப்படுகிறான். அதான் மனிதன் மனிதன் வந்து அதான் அததான் நான் சொல்லிக்கிருந்தேன் ஏற்கனவே. மனிதன் வந்து என்னதான் எந்திரம் செஞ்சாலும் அது வந்து ஒரு குறிப்பிட்டுக்கு அப்புறம் வந்து அந்த எந்திரம் வந்து பழுதாக தான் செய்யும். அதை சரி பண்றது அந்த மனிதன் தானே. அப்படின்னா ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு மனிதன் வந்து க முக்கிய பங்கு வைப்பானோ? அப்படியே மனிதனே நம்பி இருக்க முடியாது இல்லையா ஒரு நாட்டோட வளர்ச்சி. இயந்திரமும் தேவையில்லையா? ஏன்னா மனிதனே எல்லா வேலையும் பார்த்துருவானா? அந்த இடத்துல இயந்திரம் வந்து பாதி பாதியா குறைச்சிருதுல நேரத்தை. அப்படின்னும் போது ரெண்டு மனிதன் பார்க்க வேண்டிய வேலையை ஒரு ஒரு மிஷின் பார்த்துன்ற ஒரு கணக்குல வச்சுக்கிட்டாலும் நேரம் குறையுதா இல்லையா? அப்படின்னா ஒருவேளை இயந்திரம் வந்து ஓ ஒரு நாட்டோட இதோட வளர்ச்சிக்கு உதவியா இருக்குமோ? முக்கிய பங்கா இருக்குமோ? வாங்க உறவுகளே, பேசலாம். எது முக்கிய பங்கு வகிக்கிறது? வாங்க லைக் சாட் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைக் சாட் கண்டினியூவா பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பேசுவோம். அதான் சார், என்னதான் இயந்திரத்தை மனிதன் இயக்கினாலும் அதில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டால் அதை சரி செய்ய வேறொரு மனிதன் தேவைப்படுகிறான். ஆமா, ஒரு இயந்திரத்தை இயக்குறதுக்கு ஒரு மனிதன் தேவைப்படுறான்னா அந்த சரி சென்றதுக்கு சரி செய்யறதுக்கு இன்னொரு மனிதன் தான் வரணும். அந்த மனிதன் அது தெரியுமான்னு கேட்டா அது தெரியாது இல்லையா? ஒரு அந்த மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு இயக்கம் மட்டும்தான் தெரியும். ஒரு மனிதனுக்கு வந்து அந்த பழுது பார்க்க மட்டும்தான் தெரியும். அப்படித்தானே இருக்காங்க இப்ப உள்ளது உள்ளது எல்லாமே அப்படித்தானே இருக்கு. லைக் பண்ணிருங்க உறவுகளே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. பிளஸ் லைக்கை தட்டி விட்டுருங்க, லைக் சாட் பண்ணுங்க. வாங்க உறவுகளை கண்டிப்பா பேசுவோம். லைக் சாட் பண்ணுங்க, லைக்கை தட்டி விடுங்க. லைக் வந்தா இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிப்பது மனிதனா இல்ல இயந்திரமா? அதான் இன்னைக்குள்ள டாபிக். வாங்க பேசுவோம் கண்டிப்பா. வாங்க நண்பர்களே அனைவரும். Thank you S R Shankar. Like வந்தா லைக்கை தட்டி விட்டுருங்க.
உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க எஸ் ஆர் சங்கர். இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிப்பது மனிதனா இயந்திரமா? உங்களோட கருத்துக்களை தாராளமா பதிவிடுங்க. லைக் சாட் பண்ணுங்க. வாங்க பேசுவோம் கண்டிப்பா. ஆ குழம்பிட்டேன் குழம்பிட்டேன். Thank you thank you S R Shankar, thank you. Like பண்ணதுக்கு ரொம்ப thanks. வாங்க உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. இன்றைய வளர்ச்சியின் முக்கிய பங்கு வகிப்பது மனிதனா இயந்திரமா? எது வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கு? வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கிறது ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கு, அதாவது இதா சொல்லலாம், ஒரு நாட்டோட வளர்ச்சினாலும் சரி, அந்த வளர்ச்சிக்கு வந்து வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கிறது வந்து மனிதனா இல்லை இயந்திரமா? எது வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரா இருக்கு? உங்க கருத்துக்களை தாராளமா பதிவிடுங்க. வாங்க பேசலாம். லைக் சாட் பண்ணுங்க, லைக் சாட் பண்ணுங்க. இரண்டுமே முக்கியம்தான் அப்படின்னு சொல்றாரு எஸ் ஆர் சங்கர். விவாதத்தில் இருக்கும் பொழுது இரண்டுமே முக்கியம் சொல்ல முடியாது இல்லையா? எதனால ஒரு பக்கம் சொல்லுங்க. உங்க விவாதத்தை நீங்க வைக்கும் போது, நம்ம டிபேட் டிபேட் சேனல்ல வந்து நீங்க விவாதத்தை வைக்கும் போது ஒரு பக்கம் பேசணும். இதுதான் உண்மை, என்ன ஃபேக்டர், எதுக்காண்டி இது வந்து நீங்க சொல்றீங்க அப்படின்ற விவாதத்தை எடுத்து வைக்கணும். அதான் ஒரு டிபேட்டோட இதுக்கு உருத்தான இதா நினைக்கிறேன் நான். வந்து ஒன் சைடா பேசணும், விட விட்டு கொடுக்கவே கூடாது உங்க சைட, அந்த மாதிரி பேசணும்.
மனிதனால் முடியாத வேலையை இயந்திரம் செய்யும். இயந்திரத்தினால் செய்ய முடியாத வேலையை மனிதனால் செய்ய முடியும். அப்படியா? இதுல ஒரு முரண்பாடு இருக்கே. மனிதனால் செய்ய முடியாத வேலையை இயந்திரம் செய்யும். சரி, ரைட்டு. ஆனா இயந்திரத்தினால செய்ய முடியாத வேலை என்ன இருக்கு சொல்லுங்க எஸ் ஆர் சங்கர். இயந்திரத்தினால என்ன வேலை செய்ய முடியாம இருக்கு? எந்த வேலை இயந்திரத்தினால செய்ய முடியாது? பதிவிடுங்க, உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க பேசுவோம் கண்டிப்பா. வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க டிபேட்ல கலந்துக்கோங்க. இன்றைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது மனிதனா இயந்திரமா? எது முக்கிய பங்கு வகிக்குது? ஏன்னா நம்ம நாட்டோட ஜிடிபி வந்து பெரும் முக்கிய பங்கு வகிப்பது. ஒரு மரத்தை கையால் வெட்ட முடியுமா? முடியாது. அதற்கு ஒரு இயந்திரம் வேண்டும் வேணும். அதனால்தான் இரண்டுமே வேண்டும். சரி, அந்த இயந்திரத்தை உருவாக்கி உருவாக்கியது யாரு? மனிதன் தானே. இப்ப ஒரு இயந்திரம் வந்து தானா வெட்ட முடியாதுல்ல, அந்த இயந்திரத்தை உருவாக்கணும்ல, அது அதுக்கு யார் காரணம்? மனிதன் தானே. அப்புறம் மனிதன் தானே முக்கிய பங்கு வகிக்கிற மாதிரி இருக்கு. முக்கிய பங்குனா பெரும் பங்கு, அதிகப்படியான பங்கு யாரு வகிக்கிறா? மனிதன் தானே. ஒரு இயந்திரத்தை உருவாக்கி அதை வந்து செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து அதை செயல்பாடு பண்ணி காட்டுறது வந்து மனிதன் தானே.
அப்படின்னா மனிதன் தானே இது இதுக்கு வந்து பண்றான். உண்மை தானே? வாங்க உறவுகளை பேசலாம். வாங்க கண்டிப்பா பேசுவோம். லைக் வர உறவுகள் லைக் பண்ணி லைக்கை தட்டி விட்டுருங்க. பிளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிருங்க. லைவ் சாட் கண்டினியூவா பண்ணுங்க. இன்னும் ஒரு நிமிடங்களில் லைவை முடித்துக் கொள்வோம். ஏன்னா பத்தரை மணி வரை தான் லைவ். அதனால bye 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 bye. Thumbs up thumbs up thumbs up. இன்று உங்களுடன் இருந்து விடைபெறுவது உங்கள் மணி. நாளை இதே டாபிக் தொடருவோம். இதே டாபிக் பார்ட் டூ நாளை தொடருவோம். அதுவரை உங்களுடைய மணி. நாளை நைன் தேர்ட்டிக்கு வந்துருங்க ஷார்ப்பா. ஒரு மணி நேரம் nine thirty to ten thirty லைவ்ல கலந்துக்கோங்க. டிபேட் பண்ணலாம், வாங்க பேசுவோம். நாளை இதே டாபிக் மறுபடியும் தொடரும். நாளை தொடர்ச்சி. Okay okay, thank you thank you thank you.